முதல்ல இருந்து போடா போ. நான் முக்கால் மணி நேரம் ஆச்சு. முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஒன் ஹவர் தான் டைமு. இந்த இவங்களுக்கெல்லாம் ஓப்பன் ஆகுது. யாரும் இப்போ வந்தாங்களே? ஜீவாண்ணா ஹாய். கார்த்தினா ஜீவானாக்கெல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு.
இருக்கீங்க?
ஜீவானா கேட்கல.
எப்படி இருக்கீங்கன்னு?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
யாருக்கு ஓப்பன் ஆகல? யாருக்கு ஓப்பன் ஆகல?
கார்த்தி அண்ணா, கார்த்தி அண்ணாவுக்கு.
வேற ஐடியா எங்கேயோ போயிருப்பாப்புல அப்ப. நான் தான் வந்துட்டேனே.
அவன் ட்ரை பண்ணாதான் வரல. ஓ ஜீவானா நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்க போல, அதனாலதான் கார்த்தி அண்ணாவுக்கு வரல போல. இன்னும் என்ன சாப்பிடுவாரு
நான் இப்பதான் ட்ரை பண்ணேன். அவர் எப்ப இருந்து ட்ரை பண்ணாரு? நான் இப்பதான் ட்ரை பண்ணேன்.
அண்ணன் இப்பதான் ட்ரை பண்ணாரு. எப்படி இருக்கீங்கண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஆ நல்லா நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆஹ் நல்லா இருக்கேன் அண்ணா. எப்படி போகுது கடை வேலை? எப்படி போய்கிட்டு இருக்கு வியாபாரம்?
நல்லா இருக்கேன். ஐயோ!
யோ ஜீவா, யோ ஜீவா.
ஜி ஆமா ஜீவா தான். கார்த்திக் ப்ரோ. ஆமா நான் தான்.
வீட்டுல அனைவரும் நல்லா இருக்காங்களாண்ணா? அண்ணி
ஆ, ஆ எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா. அப்பதான் பார்த்தேன் சைலண்ட்ல இது டூ கெதர் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்படிங்கிறாங்க.
நல்லா?
ஆ கேக்குது, கேக்குது.
ஆஹ் சொல்லுங்க.
இல்லையா?
ஆஹ் வீட்டுல அண்ணி எப்படி இருக்காங்கன்னு கேட்டேன்.
ஆ நல்லா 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 இருக்காங்கம்மா.
பசங்க?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
Okay okay.
Sunday என்ன special?
Sunday special chicken தான் ஸ்பெஷல். நீங்க வீடியோ பாக்குறதுல கமெண்ட் போடுறதுல அப்புறம் எப்படி தெரியும்?
சிக்கன் அன்னைக்கு கீர்த்திகை இல்ல, சிக்கன் எடுக்கலாமா?
நான் சாமி கும்பல, நான் அதனால எடுத்துட்டேன்.
ஆ?
சாமி கும்பல் அதனால எடுத்துட்டேன்.
ஓ! சரி, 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 சரி.
கமெண்ட் பண்ணுங்க. யார் லைவ்ல இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க. வந்து லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கார்த்தியனா ஜீவான்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாரு.
வரீங்களா கார்த்தி இருக்கீங்களா?
நான் வந்தோனே ஓடிட்டாருன்னு நினைக்கிறேன்.
தெரியல என்னன்ட்டு.
கார்த்தி இருக்கீங்களா? கார்த்திக் ப்ரோ இருக்கீங்களா?
இல்ல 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 ஒரே ஒரு ஆள் தான் காட்டுது.
பதினஞ்சு லைக்.
வரல. நைட் என்ன ஸ்பெஷல் அண்ணா? ஹலோ ஜீவாண்ணா. ஜீவாண்ணா கட் பண்ணிருங்க, கேட்க மாட்டேங்குது. ஜீவா அண்ணா கேக்குதா? ஜீவாண்ணா டவர் கிடைக்கலையா உங்களுக்கு?